ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்னைக்கு ஒரு சின்ன கதையோட தான் நான் வந்திருக்கிறேன். இந்த கதை மனதை நெருடிய கதை. கண்டிப்பா அது உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைப்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், வளர்ந்துகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பா நீங்க மனசு வச்சிருந்தீங்கன்னா இந்த சேனலை மானிசேஷனை நோக்கி போகும். அது உங்களால மட்டும்தான் முடியும். நீங்க இல்லை என்றால் நான் என்னைக்குமே இல்லை. கண்டிப்பா உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு கணவன் மனைவி, காதலி அப்படியே வச்சுக்குவோமே. ஒரு காதலி அவனுக்கிட்ட எப்பவுமே அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறவங்க. ஒரு நாள் வந்துட்டு ஃபோன் பண்றாங்க. அவன் சொல்றான், என்ன நீ இன்னைக்கு மெசேஜே பண்ணலை அப்படின்னு அந்த பெண்ணு அவன்கிட்ட கேட்கும் பொழுது அப்போ அவன் சொல்றான், எனக்கு வேலையா இருக்குது, நான் ஃப்ரீயானா உனக்கு கால் பண்ண மாட்டேனா, எதுக்கு அடிக்கடி எனக்கு மெசேஜ் கால் பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னா. அப்படியா அப்படின்னா, நான் ஃப்ரீயா இருக்கும்போது உனக்கு கால் பண்றேன், நீ ஃபோனை வையா அப்படின்னு சொல்லிட்டான். சரி சொல்லிட்டு போயிடுச்சு. மாலை நேரம் ஆயிடுச்சு. மாலை நேரம் திருப்பி அந்த பொண்ணு கால் பண்ணுது. என்னப்பா இன்னைக்கு கால் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன், இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் ஆயிடுச்சு, கால் பண்ணவே இல்லை அப்படின்னா. எனக்கு வேலை பிஸியில் இருக்கிறேன், நான் உனக்கு ஃப்ரீயானதுக்கப்புறம் நான் கால் பண்றேன், தயவுசெய்து நீ ஃபோன் பண்றது நிப்பாட்டு, நான் வேலையில ஒர்க்கில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிடுறாப்புல. ஒரு கொஞ்சம் கோபதாபமாக பேசின உடனே அந்த பெண், அப்படியா சரி நீ வேலை முடிச்சுட்டு எனக்கு கால் பண்ணு, நான் உனக்காண்டி காத்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் இருந்துட்டாங்க. ஈவன் ஒரு நாள் ஆனதுக்கப்புறம் நைட்டெல்லாம் மறந்துட்டாப்புல. மறுநாள் காலையில அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி கால் பண்றாப்புல. ஐயோ நம்ம கோமா பேசிட்டோம், அந்த அவளோட மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியலையே, சரி நம்ம சாரி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்றதுக்காண்டி அவங்க ஃபோன் பண்றாங்க. அவங்க ஃபோன் பண்ண போகும்பொழுது அவங்க அம்மா தான் அந்த ஃபோன் எடுக்கிறாங்க. அவங்க அந்த அம்மா ஃபோன் எடுத்துட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க, பாப்பாட்ட அவங்கள்ட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்பா அவ நைட்டு வந்துட்டு வரும்பொழுது ஆக்சிடெண்ட்டில் அடிபட்டு இறந்துட்டாப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது அவனால் ஒன்றுமே பண்ண முடியலை. அவன் என்ன சொல்லணும்னே தெரியலை, என்ன பேசணும்னே தெரியல. அப்போ தான் தன்னுடைய உணர்வு தப்பாக உணர்ந்தான். ஏன் அப்படின்னா, அந்த ஒரு வார்த்தையில் அவங்க பேசியிருந்திருந்தா அவங்களுடைய அன்பு நீடிச்சிருந்திருக்கலாம். ஒரு வார்த்தையில் பேசியிருந்தா அவங்களோட பாசம் அழகாக இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் அவனுக்காக வேண்டி காத்து கொண்டிருந்த அந்த உயிர் இன்னைக்கு பிரிஞ்சு போயிடுச்சு. இது மாதிரி எத்தனையோ பேர் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, நிறைய பேர் மெசேஜ் பண்ணுவாங்க, நிறைய பேர் பேசுவாங்க, முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் நம்ம நம்ம இடத்துல இருந்துக்கிட்டு நம்ம கடுஞ்சொற்களை மட்டும்தான் நம்ம வீசுவோம், கடுஞ்சொற்களை மட்டும்தான் பேசுவோம். ஒரு வார்த்தை ஹாய், என்ன நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, இப்படி நம்ம பேசிட்டோம் அப்படின்னு வச்சுங்களேன், நல்ல அன்பு கிடைக்கும், நல்ல பாசமும் கிடைக்கும். இது மாதிரி நடக்கவும் கூடாது, இது மாதிரி நடக்க வேண்டாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.